மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்க, காலையில் ஒரு இட்லிக்கு சட்டுன்னு ஒரு சட்னி ரெடி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நல்லா சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா மிக்சி ஜாரில் டக்குன்னு என்ன செய்யணும், அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் நல்லா விடணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா விட்டு சின்ன வெங்காயமும் தக்காளியும் நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக வச்சுக்கிறணும். சின்ன வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி வச்சதுக்கப்புறம் நமக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா கடுகு பொரிய விடணும். கொஞ்சம் கடுகு போட்டு இந்த மாதிரி நல்லா கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை சோம்பு போட்டுக்கலாம். பட்டை சோம்பு கூட போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ரெண்டு சின்ன கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நல்லா அதில் ஊற்றி, அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா என்ன பண்ணணும்னா, பட்டை சோம்பு எல்லாம் போட்டிருக்கனால அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் போடலாம். அடுத்து என்னென்னா இஞ்சி பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு கூட சில இருக்குது, அதில் வந்து இஞ்சி பூண்டு கூட போட்டு விடலாம். இஞ்சியும் பூண்டையும் போடலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் என்னென்னா மிளகாத்தூள், தனி மிளகாப்பொடி, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். அப்பா சரி,